காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும். காலில் விலங்கு விட்டோம், கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், என் கவலை முடிந்ததடா. மாதர்கோர் நீதியும் மாற்றார்கோர் நீதியும் மனிதர் கண்ட சாதிக்கோர் நீதியும் சலக்கற்கோர் நீதியும் தலைவர் போகும் பாதைக்கோர் நீதியும் பழிவாங்கும் நீதியும் பார்த்த பின்னும் நீதிக்கோர் பாண்டியனை நிதம்பாடி புகழ்வதிலே நியாயம் என்ன? நீதிக்கோர் பாண்டியனை நிதம்பாடி புகழ்வதிலே நியாயம் என்ன? பொற்போடும் வாழ ஒரு புகழின்றி வழியின்றி, பொற்போடும் வாழ ஒரு புகழின்றி வழியின்றி, புனிதங்கெட்டு பற்போட இடமின்றி, புனிதங்கெட்டு பற்போட இடமின்றி, பலர் கூடி கழிந்துண்ணும் பஞ்சையாகி. கவிஞன் யானோர் கால கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னிலும் விலைமிகு பொருளன் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், செல்வர்தங்கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன்.